சாச்சனா ரஞ்சித் இந்த ரெண்டு பேரும் திருட்டு வேலையை பாக்குறாங்க. அப்படி என்ன வேலைன்னா பெண்களோட கிராசரிஸை எடுத்து ஆண்களோட இடத்துல வந்து ஒளிச்சு வைக்கிறாங்க. ஏன்னா ஆண்களுக்கு சுத்தமா கிராசரிஸே இல்ல, மொத்தம் ஒரு நாலு டம்ளர் அரிசி தான் இருக்கு, மேபி ஒரு ரெண்டு வேளை சாப்பாடுக்கு தான் வரும், அவ்வளவுதான் இருந்துச்சு. இதனால திருடி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் விஷால் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வெளியே நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு கொரியன் பேக்கரி நடந்து போயிட்டு இருக்காண்டான்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, முத்துக்குமரன் கேம் விளையாடும் போது எப்படி எல்லாம் வாய்ஸ் ரைஸ் பண்ணி கமெண்ட் கொடுத்து கைட் பண்ணுவாரோ அந்த மாதிரி பேசி விஷால் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காப்புல. இதை எல்லாருமே கை தட்டி சிரிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் தீபக் இன்னொரு பக்கம் வர்ஷன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நான்லாம் சௌந்தர்யா கிட்ட பேசினதே கிடையாது, அடிக்கடி பேசவே மாட்டேன், ஏன்னா அவளை பார்த்தாலே இரிட்டேட் ஆகும். ஆனா இந்த ஒரு டாஸ்க் வந்துச்சு, இந்த டாஸ்கால தான் வந்து அவகிட்ட வந்து பேசினேன், அதுவும் என்னோட பெர்ஸ்பெக்டிவை மாத்தி பார்த்தேன், அப்போ எனக்கு ஓகேவா தெரிஞ்சிச்சு, அதையும் நான் சௌந்தர்யா கிட்ட போயிட்டு சொல்லிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. சோ அஞ்சு வாரமா சௌந்தர்யா கிட்ட தீபக் பேசாம தான் இருந்தாராம் அப்படின்ட்டு வர்ஷினி கிட்ட உருட்டிக்கிட்டு இருக்காரு. என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஆண்கள் அணியில பெஸ்ட் பெர்ஃபார்மரா ராணா வந்து செலக்ட் ஆகியிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா விஷால வந்து செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.